உரித்த வேலை திட்டத்தின் கீழ் காணி உறுதிப்பத்திரம் வழங்கும் நிகழ்வு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் கிளிநொச்சி இரணைமடுவில் இன்று நடைபெற்றது. இதன்போது கிளிநொச்சி மாவட்டத்தின் 4 பிரதேச செயலகங்களை உள்ளடக்கி 1700 பயனாளிகளுக்கு உரிமைய காணி உறுதி பத்திரங்கள் ஜனாதிபதியின் தலைமையில் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles, கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, பாராளுமன்ற உறுப்பினர்களான தர்மலிங்கம் சித்தார்த்தன், ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran, முன்னாள் ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் உள்ளிட்ட அரசு அதிகாரிகளும் பங்கேற்றிருந்தனர். வடமாகாணத்தின் முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா, மன்னார் மாவட்டங்களை உள்ளடக்கி உரித்து வேலை திட்டத்தின் கீழ் தெரிவு செய்யப்பட்ட 13,858 காணி பயனாளிகளுக்கு உறுதிப்பத்திரங்கள் வழங்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.
සමහර අයට මේකෙන් තමන්ගේ නිවසවල ඉඩම් හම්බ වෙනවා.
சிலர் தங்கள் வீட்டில் உள்ள நிலத்தை சொந்தமாக வைத்திருப்பார்கள், மற்றவர்கள் அவர்கள் பயிரிடும் நிலத்தை வைத்திருப்பார்கள். மேலும் விவசாயம் செய்பவர்கள், குறிப்பாக நமது விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தின் கீழ் இந்த புதிய விவசாயத்தை உருவாக்குவார்கள். எனவே நாம் வலுவான மற்றும் அதிக போட்டித்தன்மை வாய்ந்த விவசாயத்தை உருவாக்க முடியும் என்று நம்புகிறோம். உலகில் மக்கள் தொகை அதிகரித்து வருகிறது. அந்த மக்களுக்கு உணவு வழங்க முயற்சிப்போம். எனவே தற்போது மேற்கொள்ளப்படும் வேலை திட்டங்களில் வன்னிக்கு தனி இடம் உண்டு. எனவே போரினால் காணிகளை இழந்தவர்கள் இங்கு இருக்கிறீர்கள். தற்போது கிடைக்கின்ற காணிகளை இழந்துவிட வேண்டாம். நீங்கள் இந்த நிலத்தில் பயிரிடாவிட்டால் அதனை உங்களது பிள்ளைகளுக்கு வழங்குங்கள். உங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கிறது. அந்த பொறுப்பையும் நிறைவேற்றுங்கள்.
නැත්තම් ගෙය හදලා තමන්ගේ දරුවන්ට දෙන්න. ඒ වගකීම ඔබට තියෙන්නේ. ඒ වගකීම ඒ වගේම ඉෂ්ට කරන්න.